ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. இருப்பதை வைத்து நிம்மதியாக வாழ பழகி கொள்ளும் மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மேஷராசிக்காரங்களும் சரி, எல்லா மேஷ லக்னக்காரங்களும் சரி, நாளைக்கு வியாழக்கிழமை, அதாவது முப்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சங்கடகர சதுர்த்தி வழிபாடு ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடு, சரிங்களா? இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாததெல்லாம் ஜெயிக்கலாங்க, எட்டி தொட முடியாத உயரத்தை நீங்கள் தொடலாம். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணும், என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன இல்லை, எங்க எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது அப்படியே நடக்கும். ஒரு சக்தி மிக்க வழிபாடு தான் அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. எல்லா மேஷ ராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை நீங்க வழிபட்டுக்கிட்டு வரும்போது உங்க வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத மாற்றம் நடக்குங்க. அந்த மாற்றமானது அப்படியே பிரமிக்க வைக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். இப்போ லாட்ரி சீட்டு வந்தா நீ உங்களால கற்பனை பண்ண முடியுமா? அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும் உங்க வாழ்க்கையில. உங்களுக்கு என்ன வேணும்? வேலை வேணுமா? இல்லை வெளிநாட்டுல வேலை வேணுமா? தொழில் நல்ல முறையில நடக்கணுமா? அதே மாதிரி கடன் அடையணுமா? உங்களுக்கு திருமணம் நடக்கணுமா? இல்லை குழந்தை வேணுமா? இல்லை வந்து உங்களுக்கு வந்து வேற ஏதாவது இப்போ வெளிநாடு போய் படிக்கணுமா? உங்களுக்கு என்ன வேணும்? வீடு இல்லையா? வீடு வேணுமா? இல்லை நிலம் வேணுமா? என்ன வேணுமானாலும் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் அந்த சங்கடகர சதுர்த்தியில நீங்கள் வழிபடும் பொழுது அது உடனே நிறைவேறும், சரிங்களா? உடனே நிறைவேறும். அதாவது ஒரு ஒரு சினிமா நடிகை ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, சின்ன வயசுலேருந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சினிமாவில் ஒரு அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடிக்க ஆரம்பித்து அவங்களுக்கு நல்லா ஃபேமஸாக இருக்காங்க. நா நாடகத்துலேயும் சரி, சினிமாவிலையும் சரி, சின்ன சின்ன குழந்தை ரோலில் அவங்கள வந்து நடிக்க வைக்கிறது. அதனால எக்கச்சக்கமாக அவங்களுக்கு வந்து பணம் வர ஆரம்பிச்சுது, சரிங்களா? அப்போ அவங்க அப்பா என்ன பண்ணார், அந்த குழந்தையோட அப்பா அந்த பணத்தெல்லாம் என்ன பண்ணார், எல்லாமே சூதாட்டத்தில் விட்டுட்டு விட்டுட்டு எல்லாத்தையும் காலி பண்ணார். அந்த பணத்தை சூதாட்டம் சூதாட்டத்தை விளையாடி விளையாடி அந்த பணத்தை காலி பண்ணார். காலி பண்ணிட்டு கடைசியில் வீட்டையே அதுக்கே அடிமையாயிட்டார், சூதாட்டத்துக்கே அவர் அடிமையாயிட்டார், சரிங்களா? அப்புறம் என்ன பண்ணிருக்காரு, வீட்டையே கூட அது வீட்டை அடமானம் வச்சு கடன் வாங்கி அந்த வீடே வந்து அந்த பணத்தையும் சூதாட்டத்தில் விட்டார். ஒரே கு இது மது பழக்கத்துக்கு அடிமையாயிட்டார். இந்த பொண்ணுலாம் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா நடந்துன்னு இருக்கு நடந்துன்னு வந்திருக்கு. அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பதினாறு பதினேழு வயசு ஆரம்பிக்குது. அப்பயும் அந்த குழந்தை நல்ல முறையில் சீரியலில் நடிக்குது, படத்துலையும் நடிக்குது. அப்போ வந்து கேட்குது, அப்பா இவ்வளோ நாள் நான் சம்பாதிச்ச காசுலாம் எங்கப்பான்னு. அப்போ தான் முத முத அந்த குழந்தை வந்து அவங்க அப்பா கிட்ட கேட்குது, எங்கப்பா அந்த பணம்லாம், என்னப்பா நீ ஏதாவது நல்லா நீ அதை வந்து வச்சிருப்ப, இல்லைன்னா வேற ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கி வச்சிருப்பேன்னு பார்த்தா எங்கப்பா அப்படின்னு கேட்குது.
அவர் சொல்றாரு, இந்த மாதிரிமா நான் கொஞ்சம் சூதாடி விட்டுட்டேம்மா எல்லா பணத்தையும் அப்படின்னு போது அந்த குழந்தைக்கு ரொம்ப ஏமாற்றம் ஆயிட்டுது. அப்புறம் என்ன இருந்தாலும் அப்பா தானே கார்டியன் அந்த குழந்தைக்கு. சரி நம்ம அப்பாவை திருத்துற வழி பார்க்கணும், நம்ம நம்ம பணம் போயிட்டுதே அப்படின்றதுல அந்த குழந்தைக்கு ஒன்றும் இல்லை. சரி இதுக்கு மேலேயாவது அப்பாவை திருத்தணும், அப்பாவை நல்ல வழி கொண்டு வரணும், இருக்கிற வீட்டை காப்பாற்றணும், கடனாக இருக்கிற வீட்டை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது அந்த குழந்தை சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து வழிபடுது. சரிங்களா? சங்கடகர, ஏன்னா அப்பா அப்ப வீடே போன போனா போகுது, நம்ம வேற வீடு வாங்கிக்கலாம், இல்லை வாடகை. அப்பா குடிப்பழத்துக்கு அடிமையாயிட்டாரு, சூதாட்டத்துக்கு அடிமையாயிட்டாரு, அவரை மீட்டு கொண்டு வரணும்ல, அதுதான் அந்த குழந்தைக்கு வந்து பெரிய ஒரு வேலையா இருந்தது. அப்ப என்ன பண்ணுச்சுன்னா, அப்போ வந்து சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கும்போது அவங்க அப்பா வந்து அந்த சூதாட்டத்துல இருந்தும் முழுமையா வெளியில வந்துட்டாரு, குடிப்பழக்கத்துல இருந்தும் முழுமையா வெளியில வந்துட்டாரு. அந்த வீட்டு அந்த வீட்டுல இருந்த கடன் அனைத்தையும் அடைச்சாச்சு. அதே மாதிரி இன்னைக்கு சென்னையில மொத்தம் பன்னெண்டு வீடு இருக்கு அவங்களுக்கு. சரிங்களா? அந்த அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்லிச்சிங்க, அதாவது அன்னைக்கு இருக்கிற வீட்டில் நம்மளால தூங்க முடியுமா? ஏன்னா அந்த வீடு வந்து இப்போ கடனில் இருக்கு, என்னைக்கு வேணாலும் வந்து கடன்காரங்க வீட்டை காலி பண்ண சொன்னா வீட்டை காலி பண்ணி ஆகணும். சரிங்களா? இருக்கிற வீட்டில் தூங்க முடியுமா அப்படின்னு நினைச்ச நான் இன்னைக்கு பன்னெண்டு வீடு இருக்கு எங்களுக்கு. சரிங்களா? பன்னெண்டு வீடு இருக்கு. இன்னைக்கு நம்ம எந்த வீட்டில் தூங்க போறோம் அப்படின்ற மாதிரி என் வாழ்க்கை நிலைமை இருக்கு. அதுக்கு காரணம் சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டோட மகிமை தான், அதோட பலன்கள் தான் அதுக்கு காரணம். அந்த பொண்ணே அதோட பேட்டியில சொல்லிச்சு. கடன் இருந்துன்னு வச்சுக்கலாம், அதிகமாக இருக்கும் கடன், என்னடா இதெல்லாம் எப்படா அடைக்க போறோம், எத்தனை வருஷம் ஆக போகுது, இல்லை நம்ம லைஃப் முழுக்க கடன் அடிச்சுக்கினே போயிடுவோமா அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்களா இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டு இருக்கும்போது கடன் உடனே அடையும். சரிங்களா? கடன் உடனே அடையும். அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து இப்போ வந்து சீரியல்ல நடிக்குது. இப்போ திருமணம் ஆயிட்டுது அந்த பொண்ணுக்கு. திருமணம் ஆகி ஒரு பையன் ஒரு பொண்ணு, நல்ல கணவர், நல்ல சந்தோஷமா இருக்கு. இன்னமும் சீரியல்ல நடிக்குது. அதே மாதிரி அவங்க வந்து சைடில் வந்து இந்த காஸ்மெட்டிக்ஸ்லாம் அவங்க வந்து தயாரித்து அவங்களே ஒரு பிராண்டு போட்டு இது பண்ணுறாங்க. அதுலேயும் நல்ல வருமானம். இன்னும் ஒரு சில பிஸ்னஸும் பண்ணுறாங்க. எல்லாமே வளர்ச்சியில் போயின்னு இருக்கு. கோடிக்கணக்கான பணம் இருக்குது, எண்ணிக்கையில் அடங்க வீடு இருக்குது. இன்னமும் நாங்கள் சொத்துக்களை அதிகமாக வாங்குவோன்ற அந்த நம்பிக்கையும் இருக்குது அந்த பொண்ணுக்கு. அதுக்கான முக்கிய காரணம் என்னன்னா அவங்களுடைய அவங்களுடைய வாழ்க்கையோட சரிவிலேருந்து அவங்கள மீட்டு வந்ததுக்கு காரணம் என்னன்னா அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு தான். வாழ்க்கையில நம்ம சங்கடம் ஒரு மனுஷனை வந்து படு குழி குழியில தள்ளுறதுக்கு காரணமே அந்த மனுஷனுக்கு வர சங்கடங்கள் தான் காரணம். இந்த சங்கடகர சதுர்த்தியை வழிபாட்டை பண்ணும்போது அந்த சங்கடங்கள் எல்லாத்தையும் நீக்கிடுவார் விநாயகர். சரிங்களா? அந்த சங்கடங்கள் எல்லாத்தையும் நீங்கிடும். அப்போ உங்க வாழ்க்கையில எல்லாமே மேன்மையாகும், எல்லாமே வளர்ச்சி வரும், எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ்ஸாவே அமையும். சரிங்களா? கடன் தான் ஒரு மனுஷனுக்கு பெரிய எதிரி. கடன் இருக்கவங்களா அந்த கடனை அடையணும்னு சொல்லி நீங்க சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை பண்ணும்போது அந்த கடன் எளிதில் அடையும். சரிங்களா? ஒரு பையன் வந்து இன்ஜினியரிங் படித்தான். கேம்பஸ் இன்டர்வியூலேயே செலக்ட் ஆகிட்டான். பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் கேம்பஸ் இன்டர்வியூலேயே அவன் செலக்ட் ஆகிட்டான். செலக்ட் ஆகி காலேஜ் முடிச்சதும் அப்புறம் அந்த கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணிட்டான். எவ்வளோனா நாற்பத்தஞ்சாயிரரூவா எடுத்துமே சம்பளம் அந்த பையனுக்கு. சரிங்களா? எடுத்த சம்பளமே ஃபஸ்ட்டு அந்த பையனுக்கு கொடுக்குற சம்பளமே நாற்பத்தஞ்சாயிரரூவா. நல்ல பெரிய கம்பெனி. அவனுக்கு எடுத்ததுமே ஒருத்தன் வந்து காலேஜ் முடிச்ச உடனே போய் கம்பெனியில் ஜாயின் பண்ணி நாற்பத்தஞ்சாயிரரூவா கொடுத்தா அவனுக்கு வந்து காசு கஷ்டம் தெரியுமா? காசு கஷ்டம்னாலே அவனுக்கு என்னென்னு தெரியாது. நல்லா சம்பாதிச்சான். ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு அவனுக்கு திருமணம் நடந்தது. ஒரு நல்ல அழகான மனைவி, நல்லா தாம் தூம்னு செலவு பண்ணான். நல்லா பணத்துக்கு எந்த குறையும் கிடையாது. நல்லா இது பண்ணான், என்ஜாய் பண்ணான். அதுக்கடுத்து வந்து ஒரு ஒரு நாலஞ்சு வருஷம் திருமணம் நடந்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அவனுக்கு வந்து வேலை போயிடுது. சரிங்களா? வேலை வந்து திடீர்னு இந்த பெரிய பெரிய கம்பெனிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வேணும்னா எத்தனை பேர் வேணாலும் உள்ளே எடுப்பானோ, வேணான்னா ஒரே நாளில் அனுப்பி விட்ருவானுங்க. அந்த மாதிரி வேலை போயிடுது அவனுக்கு. அப்போ வந்து ஒரு ரொம்ப நாளாகவே அவன் வந்து வியாபாரம் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணி அதில் பெரிய ஆள் ஆகணும்னு அவனுக்கு ஒரு ஆசை. சரி, நம்ம வேலை போனதை பற்றி அவன் ஒன்றும் பெருசாக கவலைப்படல, நம்ம பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அவன் பிஸ்னஸ்லாம் ஒரு சில இதெல்லாம் பண்ணி பார்த்தான். அது வெற்றியும் தோல்வியுமா இருந்தது. ஒரு கட்டத்தில் அனைத்துமே சர்க்கிளில் போய் அது எல்லாமே நஷ்டத்தில் போய் கடனாளியாக மாறிட்டான் அவன். கடனாளியாக மாறினப்ப ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மொத்தமாகவே கடன் தான். அதில் வந்து அவனுக்கு லாபமே எதுவும் வரல. ஃபுல்லாக இருக்க இருக்க கடன் ஏறினே போகுது, வட்டி ஏறினே போகுது. அவங்க மனைவி ரொம்ப கவலைப்பட்டாங்க, என்ன நம்ம இப்படி இருந்து இப்படி ஆயிட்டோமேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. கடன்காரங்களாம் கடனை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் வந்து அவனுக்கு பணத்தோட அருமையே புரியுது. ஓஹோ, பணம்னா இவ்வளோ கஷ்டம் போல் இருக்கு, நம்ம தாம் தூம்னு செலவு பண்ணிட்டோம், நம்ம என்ன பண்ண போகிறோம் அந்த கடனை அடைக்கிறதுக்குன்னு ரொம்ப கவலைப்படுறான். அந்த அளவுக்கு கடன் அவனை அவனுடைய தகுதியை தாண்டிட்டுது கடன்லாம். அப்புறம் அவங்க மனைவி வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி விரத வழிபாட்டை பண்ணி அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு வழிபாடு பண்ணும்போது அவனுடைய வியாபாரங்கள் திரும்ப உயிர் தெழுது. சரிங்களா? அப்படியே மேஜிக்காகவே வந்ததுன்னாங்க. அதாவது நல்ல முறையில் வியாபாரத்தில் லாபம் வந்தது. அதாவது எத்தனை வருஷம் ஆகுமோ அந்த கடனெல்லாம் அடைக்கிறதுக்கு அப்படின்னு நினச்ச அவனுடைய கடன்லாம் எத்தனை வருஷத்துல எவ்வளோ எத்தனை எத்தனை மாசத்துல திரும்ப அடைஞ்சுது? எட்டே மாசத்துல எல்லா கடத்தையும் அடைச்சான். சரிங்களா? எதுக்குன்னா எல்லாமே இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டோட பலன்கள் தான். எதுக்குன்னா மேஷராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த வழிபாட்டை பண்ணணும். அந்த வழிபாட்டை பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மேலே இருக்கிற அந்த கண்ணாறு, பொறாமை, கண் திஷ்டி, அப்புறம் பில்லி சூனியம், இதெல்லாமே நான் உங்களுடைய உங்களை சுற்றி இருக்கிறவங்களால வர்றது தான். வேற யாரும் பெரிய எதிரிகளால் கூட வராது. உங்கள் கூடவே இருக்காங்க பார்த்தீங்களா சொந்தக்காரங்க, உங்கள் பங்காளிங்க, உங்களுடைய சம்பந்திங்க, தெரிஞ்சவங்க கொஞ்சம் நல்லா இருந்து நல்லா இருந்துட்டான்னு கூட இல்லை, நான் பிரச்சனை இல்லாமல் இருந்துட்டாவே வந்து அவங்களுடைய கண் திருஷ்டி எல்லாமே கண் வச்சுட்டு போயிடுவாங்க. இவைகள் தான் உங்களை வந்து அழுத்தி பிடிக்கிறதுக்கு காரணம், உங்களை வந்து சுறுசுறுப்பாக இயங்க விடாததுக்கு காரணம், உங்களுடைய வந்து வெற்றி பெறாமல் இருக்க வைக்கிறதுக்கு காரணமே இது. இந்த தடைகள் வழிபாடு விரதம் கூட இருக்க தேவையில்லைங்க. அந்த வழிபாட்டை பண்ண அவ்வளோ நல்லா இருக்கும். சரிங்களா? அவ்வளோ நல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த மொத மொத அந்த வழிபாட்டில் கலந்துக்கும் போது பதினெட்டு தேங்காய் வாங்கிக்கிட்டு அந்த தேங்காய் வந்து அந்த மட்டை உரிக்காமல் இருக்கணும். மட்டை உரிக்காமனா முழு தேங்காய் கிடையாதுங்க, அந்த மேல் மட்டை உரித்து உள்ள பஞ்சு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி பஞ்சு உரிக்காத தேங்காயை ஒரு சணலில் ஒரு பதினெட்டு தேங்காய், சின்ன சின்ன தேங்காயை வாங்கிக்கிங்க. ஒரு பத்து ரூபா இல்லை பதினஞ்சு ரூபாயில வாங்கி நீங்கள் தேங்காய் தேங்காய் மாலை வந்து விநாயகருக்கு சாத்தி வழிபடும் போது அதுக்கு அதோட பலனே வேறங்க. ஃபஸ்ட்டு டைம் மட்டும் நீங்கள் அப்புறம் என்னால் எப்பயுமே முடியினாலும் பண்ணுங்க, இல்லைப்பா என்னால் தேங்காய் வாங்குறதுக்கெல்லாம் வசதி கிடையாதுன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா சும்மாவது வழிபட்டு வாங்க, அதுக்கான பலன் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதுக்கான பலன் உங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு சக்தி மிக்க வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. இந்த வழிபாட்டை பண்ணீங்கன்னா வாழ்க்கையில நீங்க பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்படையும் வாழ்க்கையில மிகப்பெரிய கோடீஸ்வரனா வருவீங்க. அப்படிப்பட்ட அருமையான ஒரு பலத்தை கொடுக்குற வழிபாடு தான் இந்த வழிபாட்டை பண்ணி தான் எத்தனையோ பேர் சைக்கிளில் போகிறோம், திடீர்னு காரில் போனால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ சைக்கிளில் சைக்கிளில் ஒருத்தன் எதுக்கு போகிறான்? பைக்கு கூட வாங்குறதுக்கு வசதி இல்லாமல் சைக்கிளில் போகிறான். அவன் திடீர்னு காரில் போனால் கார் ஓட்டிங்கன்னு சொந்தமாக ஒரு கார் வச்சுட்டானா எல்லாம் வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை மாறும். சரிங்களா? எத்தனையோ பேருக்கு திருமண தடைகள், எவ்வளோ பணம் இருக்கும், எவ்வளோ சொத்து இருக்கும், அவனால் வாங்க முடியாது எதுவுமே கிடையாது. ரெண்டு கார்னாலும் நாளைக்கே வாங்கி அதை நிறுத்துகிற அளவுக்கு அவன்கிட்ட பலம் இருக்குது. அப்படிப்பட்டவனுக்கு கூட இந்த திருமணத்துக்கு வந்து ரொம்ப தடங்களாகும். சரிங்களா? எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன்லாம் வந்து பணத்தை வச்சுன்னு திருமணம் பண்ண முடியாம இருப்பான். ஆனால் அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த திருமணம்லாம் சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை பண்ணும்போது திருமணம் உடனே நடக்கும், அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பாங்க. அப்படிப்பட்ட அனைத்துலேயும் வெற்றியை கொடுக்கக்கூடிய வழிபாடு தான் அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. அதே மாதிரி ஒரு ஒரு நல்ல கௌரவமான குடும்பம் ஒருத்தவங்க இருந்தாங்க. அதாவது ஹஸ்பண்டு ஒய்ஃப் ரெண்டு பேருமே நல்லா பெரிய பெரிய கவர்மெண்ட் வேலை இருக்காங்க, நல்ல தகுதியானவங்க, அவங்கள எல்லாருக்குமே தெரியும், நல்ல ஸ்டேட்டஸோடு இருக்கிறவங்க. அவங்களுக்கு ஒரே பொண்ணு தான். அந்த பொண்ணு நல்ல ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க. படிக்க வைக்கும்போது அந்த பொண்ணு வந்து பத்தாவது படிக்குது. பத்தாவது படிக்கும்போது மேக்ஸ் எக்ஸாமில் பப்ளிக் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிடுது அந்த பொண்ணு. சரிங்களா? இப்போ அந்த கடைசியாக எக்ஸாம் எழுதுறாங்களா, டென்த்து பா இது டென்த்து எக்ஸாம், அதில் வந்து ஃபெயில் ஆகிடுது. அந்த பொண்ணு எதிர்பார்க்கல. ஸ்கூல் முழுக்க அந்த பொண்ணை பற்றி தான் பேசிக்கிறான், அந்த பொண்ணு ஃபெயில் ஆமா ஃபெயில் ஆமா அப்படின்ட்டு. ஏன்னா எப்பயுமே பொண்ணுங்க தான் பசங்களை விட அது நல்லா படிக்கிறவங்க. சரிங்களா? எப்பயுமே பொண்ணுங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது வந்து பொறுப்பாக உட்காந்து படிப்பாங்க, மார்க்கும் அதிகமாக எடுப்பாங்க. ஆனால் ஒரு பொண்ணே ஃபெயில் ஆகிட்டுது அப்படின்னா யாராலையுமே அதை வந்து ஏற்றுக்க முடியல, இவங்களாலையும் அதை ஜீரணிச்சிக்க முடியல. ஸ்கூல்லலாம் ஒரே கெட்ட பேர், சொந்தக்காரங்களாம் ஃபோன் பண்ணி என்ன உங்கள் பொண்ணு ஃபெயில் ஆகிட்டுதாம்மா ஃபெயில் ஆகிட்டுதாம்மான்னு வேறு பேசின்னு கேட்குறாங்க ஃபோனில். உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவமானம் தாங்க முடியாதா அந்த பொண்ணை வந்து அவங்க சொந்தக்காரங்க வீட்டில் போய் ஒரு ரெண்டு மாதம் இருந்துட்டு வர சொல்லி அங்கே போய் கூட்டம் போய் விட்டு வந்துட்டாங்க. அந்த சொந்தக்காரங்களை என்ன பண்ணாங்க, இந்த பொண்ணை வந்து ஒரு கௌரவமாகவே நடத்தலை, நீ தான் என்ன ஃபெயில் ஆகிட்ட அப்படின்னு சொல்லி ரொம்ப இந்த பொண்ணை வந்து ரொம்ப இதுவாக நடத்துகிறாங்க, கௌரவ குறைச்சலாக நடத்துகிறாங்க, மதிக்கிறதே இல்லை, எல்லா வேலையும் இந்த பொண்ணையும் செய்ய சொல்கிறாங்க.
அப்போ வந்து அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு விநாயகர் கோயில் இருந்திருக்கு. அந்த விநாயகர் கோயிலில் சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டு நடக்கிறத அந்த பொண்ணு பார்க்குது. சரி, நம்ம ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு போகுது. போனதுமே அந்த வழிபாட்டை பண்ணதுமே அந்த பொண்ணுக்கு ஒரு மன அப்படியே ஒரு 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 நம்பிக்கை வருது, ஒரு புது ஐடியா வருது. அதாவது அந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆயிடுச்சு இல்லையா, அதுக்கடுத்து வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணுது தெரியுமா, ரீ எக்ஸாம் ஒரு ஒரு மாதத்துலேயே அனௌன்ஸ் பண்ணுது. இல்லை யார் யாரெல்லாம் ஃபெயில் ஆகிறாங்களோ அந்த ரீ எக்ஸாம் எழுதலாம். எழுதுனாலே அது வந்து க அது வந்து அட்டம்ப்டில் வராது, ஃபஸ்ட் கிளாஸ்லேயே வந்துடும். சரிங்களா? இப்போ அந்த ஃபெயில் ஆயிடுச்சு இல்லை, அதுலேயே வந்து பாஸ் ஆன மாதிரி வந்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதேமாதிரி அதில் எழுதி எண்பது மார்க் மேலே வருது. சரிங்களா? ஃபெயில் ஆன பொண்ணு மேக்ஸில் எண்பது மார்க்குக்கு மேலே ஸ்கோர் பண்ணுது. அதுக்கு அடுத்தது வந்து நான் கலெக்டராக தான் ஆகி காட்டுவேன், ஏன்னா என்னோட அவமானத்துக்கெலாம் நான் வந்து பெரிய ஆள் ஆகியே காட்டணும்னு சொல்லிட்டு கலெக்டர் ஆகிறதுக்கு அந்த பொண்ணு வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு சிவில் சர்வீஸ் படிக்குது. படித்து ஃபஸ்ட்டு இதுலேயே அந்த பொண்ணு கலெக்டர் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு கொடுத்த பேட்டியை நான் பார்த்துட்டு சொல்கிறேன். அந்த எதுக்கு நான் சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை அது வந்து தவறாமல் பண்ணுமா, என்னோட வளர்ச்சிக்கு என்னோட வெற்றிக்கு நான் தோற்று கடந்த இடத்தெல்லாம் போ போய் இப்போ நான் ரொம்ப ஜெயிச்சு இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன்னா என்னுடைய அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு தான் காரணம் அப்படின்னு அந்த பொண்ணே அதோட பேட்டியில் சொன்னது தான் நான் சொல்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வேணும்னா கண்டிப்பாக சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டு பண்ணுங்க, ரொம்ப முக்கியம். மேஷராசிக்காரங்களா நீங்கள் வந்து கடந்த காலத்தில் இருந்த தோல்விகளெல்லாம் வந்து இதுக்கு மேலே அதை வெற்றியாக மாற்றணும்னா இந்த வழிபாடு ரொம்ப நல்லது. சரிங்களா? ரொம்ப நல்லது. நீங்கள் ஒரு முறை நீங்கள் வழிபட்டீங்கன்னாவே போதும், அதுக்கடுத்து நீங்களே தவறாமல் போவீங்க. நீங்கள் அந்த வழிபடுற இடத்துல போய் பாருங்களேன், எல்லாமே பெரிய பெரிய பணக்காரர்கள் தான் வருவாங்க அந்த இடத்துல. ஏன்னா அதோட ரகசியம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பணக்காரர்களாகவும் தொழிலதிபர்களாகவும் முதலாளிகளாகவும் இருக்கிறதுக்கு காரணமே அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடுன்னு அவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வெளியில சொல்ல மாட்டாங்க. வெளியில் சொன்னால் மற்றவங்களும் ஆயிடுவாங்கல்ல, ஏன்னா மற்றவங்களுக்கு அவங்களுக்கு வித்தியாசம்லாம் போயிடும். அதனால இதெல்லாம் தொழில் ரகசியம் சொல்ல மாட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, எத்தனையோ நடிகர்கள் நடிகைகள்லாம் மிகப்பெரிய பணபலம் புகழ் இதெல்லாம் இருந்து திருமணம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி திருமணம் ஆகாமல் இந்த மாதிரி சங்கடகர சதுர்த்தி வழிபட்டு எத்தனையோ பேர் திருமணம் ஆகி இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க. அப்படிப்பட்ட நல்ல பலனை ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. இந்த வழிபாட்டை நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் வழிபட்டு உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணும். இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வந்து வேலை இல்லைன்னா வேலை கிடைச்சிடும்னு சொல்ல மாட்டாங்க. வேலை கிடைச்சாலும் இன்னும் பல வேலைகளை நீங்கள் செய்யணும். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுது, ஏதாவது தொழில் ஏதாவது உங்களுக்கு வந்து இப்போ வேலைக்கு போயிடுறது உங்களுடைய இது, அது உங்களுடைய ப்ரொஃபஷனல் அது. அதே மாதிரி சைடில் உங்களுக்கு ஏதாவது இந்த ரியல் எஸ்டேட் பண்ணலாம், ஏதாவது பண்ணீங்கன்னா எல்லாத்துலேருந்தும் உங்களுக்கு வருமானம் வரும். சரிங்களா? அப்படி அந்த அளவுக்கு அதிரடி சரவடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய காலம் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபடும் போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். ஒரு கௌரவமான வேலையும் கௌரவமான தொழிலும் நிலையான வருமானத்தையும் தேவைக்கு அதிகமான பணத்தையும் கடன் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையும் அமைதியான குடும்பத்தையும் கௌரவத்தையும் மிகப்பெரிய வாய்ப்புகளையும் மிகப்பெரிய பதவிகளையும் அந்தஸ்தையும் நீங்கள் எட்டி தொட முடியாத உயரத்தையும் உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய அருமையான வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. இதை நீங்கள் நல்ல முறையில் பண்ணிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வந்து மிகப்பெரிய ஆளாக நீங்கள் வெற்றி அடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.